நாராயணி ஜெய் நாராயணி, ஸ்ரீமன் நாராயணி. நாம் வாழும் காலத்தில் பொற்கோயில் படைத்த பொன்னான தெய்வத்தை தந்த ஞானகுரு திரு சக்தி அம்மா அவர்களுக்கு மார்கழி நன்னாளில் மகிழ்ந்து ஒரு பாடலை பாடுவோம். அனைவரும் போற்றுவோம். அந்த தெய்வீக மாபுருஷன் வாழ்வாங்கு வாழ பிரார்த்திப்போம். அவர் அருளால் நாமும் அருள் பெற்று வாழ்வோம். பாடலை பாடுவோமா? நாராயணி நமோ நாராயணி, நாராயணி நமோ நாராயணி, நாராயணி ஓம் நமோ நாராயணி, நாராயணி ஓம் நமோ நாராயணி, நாராயணி நமோ நாராயணி. மண்ணாளும் அரசர்களும் அம்மாவின் காலடியில், மண்ணாளும் அரசர்களும் அம்மாவின் காலடியில் என்னாலும் ஆசி பெற்று, என்னாலும் ஆசி பெற்று அம்மாவின் பரிசத்தால் அனுகிரக அருளுமே பெற்று, அம்மாவின் பரிசத்தால் அனுகிரக ஆசியும் பெற்று வாழ்ந்து வளம் வருகிறார். இம்மண்ணில் வாழ்ந்து வளம் வருகிறார். நாராயணி நமோ நாராயணி, நாராயணி ஓம் நமோ நாராயணி. ஸ்ரீனிவாசன் அருகினில் ஸ்ரீநாராயணி பீடம், ஸ்ரீனிவாசன் அருகினில் ஸ்ரீநாராயணி பீடம். அம்மா நாராயணி வடிவில் அம்மா சக்தி அம்மாவாய் ஸ்ரீநாராயணி வடிவில் பிறந்தவளே, நாராயணி வடிவில் பிறந்தவளே, சக்தி அம்மாவாய் ஓம் சக்தி அம்மாவாய் நாராயணி வடிவில் பிறந்தவளே, நாராயணி நமோ நாராயணி, நாராயணி ஓம் நமோ நாராயணி. ஸ்ரீபுரம் நகரத்தை வைகுண்டமாக்கி, ஸ்ரீபுர நகரத்தை வைகுண்டமாக்கி, தாமரை பீடத்தில் அமர்ந்தவளே, ஸ்ரீபுரம் நகரத்தை வைகுண்டமாக்கி தாமரை பீடத்தில் அமர்ந்தவளே, செந்தாமரையாக மலர்ந்தவளே, செந்தாமரையாகவே மலர்ந்தவளே, செங்கமலத்தாயே மாயோனின் மாயே, செங்கமலத்தாயே மாயோனின் மாயே, அருள்வேலூரில் அருள்வேலூரில் ஸ்ரீபுரம் வாழ்கின்ற நாராயணி, அருள்வேலூரில் ஸ்ரீபுரம் வாழ்கின்ற நாராயணி, நாராயணி நமோ நாராயணி, நாராயணி ஓம் நமோ நாராயணி. மண்ணாளும் அரசர்களும் அம்மாவின் காலடியில் எந்நாளும் ஆசி பெற்று அம்மாவின் பரிசத்தால் அனுக்கிரக அருளுமே பெற்று வாழ்ந்து வளம் வருகிறார், வாழ்ந்து வளம் வருகிறார். ஸ்ரீபுரம் நகரத்தை வைகுண்டமாக்கி தாமரை பீடத்தில் அமர்ந்தவளே, செந்தாமரையாலே மலர்ந்தவளே, செந்தூர வடிவமாய் திகழ்பவளே, செங்கமல தாயே மாயோனின் மாயே, செங்கமல தாயே மாயோனின் மாயே, அருள்வேலூரில் ஸ்ரீபுரம் வாழ்கின்ற நாராயணி, அருள்வேலூரில் ஸ்ரீபுரம் வாழ்கின்ற நாராயணி, நாராயணி நமோ நாராயணி, நாராயணி ஓம் நமோ நாராயணி. பொன்மனம் படைத்த அம்மா, பொன்மனம் படைத்த அம்மா, பொற்கோவில் தந்த அம்மா, பொன்மனம் படைத்த அம்மா, பொற்கோவில் தந்த அம்மா, என் மனம் நிறைந்த அம்மா, என் மனம் நிறைந்த அம்மா, கருணை கண்மலரை கொண்ட அம்மா, கருணை கண்மலரை கொண்ட அம்மா, கருணை கண்மலரை கொண்ட அம்மா. வாழ்கவே வாழ்கவே என்று நீதம், வாழ்கவே வாழ்கவே என்று நீதம் போற்றிடும் பக்தன் நானேயம்மா, போற்றிடும் பக்தன் நானேயம்மா, உன்னை வணங்கி போற்றிடும் பக்தன் நானேயம்மா. பொன்மனம் படைத்த அம்மா, பொற்கோவில் தந்த அம்மா, என் மனம் நிறைந்த அம்மா, கருணை கண்மலர் கொண்ட அம்மா, வாழ்கவே வாழ்கவே என்று நிதம் போற்றிடும் பக்தன் நானே அம்மா. நாராயணி நமோ நாராயணி, நாராயணி ஓம் நமோ நாராயணி, நாராயணி நமோ நாராயணி. ஸ்ரீ சக்கர கோட்டையில் ஸ்ரீ ஸ்ரீனிவாசன் அருகில், ஸ்ரீ சக்கர கோட்டையில் ஸ்ரீ ஸ்ரீனிவாசன் அருகில், ஸ்ரீ நாராயணி பீடத்தில், ஸ்ரீ நாராயணி பீடத்தில் அம்மா நாராயணி வடிவில் பிறந்தவளே, சக்தி அம்மாவாய் சக்தி அம்மாவாய் ஸ்ரீ நாராயணி வடிவில் பிறந்தவளே, நாராயணி நமோ நாராயணி, நாராயணி ஓம் நமோ நாராயணி, நாராயணி நமோ நாராயணி. ஸ்ரீபுரம் நாராயண் பொற்பர மலர்களை வணங்குவோம், தினமும் போற்றுவோம். அவள் அருளால் செல்வ செல்வாக்கு பெற்று செழிப்பான வாழ்வை அடைவோம். ஆசீர்வாதம்.